எலே காய்ச்சத்தனை, எலே காய்ச்சத்தனை, எத்தனை தடவை எழுப்புனாலும் இந்த புள்ள உறங்கிட்டே இருக்குது. எத்தனை தடவை தான் சொல்கிறது? டைமுக்கு நேரத்துக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு பல்ல துலக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து டியூஷன் போகணும். எம்புட்டு வேலை இருக்குது. அதையும் எத்தனையும் கேட்காம இந்த காய்ச்சத்தனை எப்போ பாரு தூங்கிட்டே இருக்கு. ஏ காய்ச்சத்தனை, இப்போ எந்திரிக்கிறியா இல்லை வந்து மூ மூஞ்சில தண்ணியை ஊற்றவா? எப்பப்பா ஏம்மா என்னை ஏசிட்டே இருக்கிற? மணி இன்னும் ஏழுன்னு சொன்னியேம்மா, மணி இப்போதான் அஞ்சு ஆகுது. கோழி இப்பதான் கூவுது. எப்போ பாரு கோழி கூவும் போதே எழுப்பி விட்டுற. கோழி கூட கூவிட்டு கூவிட்டு உறங்கிடுது. நான் மட்டும் தினம் காலையில எந்திரிச்சு எந்திரிச்சு பள்ளியோட போறேனே, ஒரு நாளாவது எனக்கு லீவு கூட மாட்டியா? ஏன் மழையே இங்க வா. நாவே எப்போ எழுப்புனாலும் அழுதுட்டே தான் எந்திரிக்கிறியா தவிர ஒரு நாளாவது சொன்ன பேச்சு கேட்டு சரிம்மான்னு எந்திரிச்சு பல்ல துலக்கி குளிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போன பாடு உண்டாலே. ஆ சொன்னா சொன்ன பேச்சை கேட்கணும் இல்லை. எப்போ பாரு விளையாட்டு பிள்ளையாட்டம் கிருஷ்ணனாட்டமேன்னு இருக்கிற கண்ணனே எப்போ பாரு விளையாண்டுட்டே இருப்பா. அப்படி நீ என்ன கிருஷ்ணனா? ஆ எப்போ பாரு விளையாண்டுட்டே இருக்கணுங்கிற. பள்ளியோடம் போய் படித்து பாஸ் பண்ணாதானே நாலு காசு பார்க்க முடியும். நீ பேசாம எப்போ பாரு அழுதுகிட்டேன்னு இருக்கிற. நானும் மனுஷி தானே, நானும் குட்டி புள்ள தானே, அந்த கிருஷ்ணனும் குட்டி புள்ள தானே. எப்போ பாரு அந்த கிருஷ்ணன் மட்டும் விளாண்டுட்டே இருக்கா. எங்கள் அம்மா எப்போ பாரு என்னை ஏசும் போதெல்லாம் அந்த கிருஷ்ணனை சொல்லி தான் ஏசிட்டே இருக்குது. அப்போ அந்த கிருஷ்ணன் மட்டும்தான் ஜாலியாக இருப்பானா? நான் ஜாலியாக இருக்கக்கூடாதா? நான் மட்டும் பள்ளியோட போகணுமா? கிருஷ்ணெல்லாம் பள்ளியோட போட மாட்டானா? இப்பயே நான் அந்த கிருஷ்ணனை உடனே பார்க்கணும். அவன் எப்படி இருக்கான்னு நான் பார்த்தே ஆகணும். சுட்டி பெண்ணே, என்னை அழைத்தாயா? எதற்காக அழைத்தாய்? நீ அழைத்த குரலை கேட்டுத்தான் நான் ஓடி வந்தேன். ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் சுட்டி பெண்ணே? நான் நீ கூப்பிட்ட குரலுக்கு உன் நீ கூப்பிட்டவுடன் ஓடி வந்தேனே, என்னை திரும்பி பார். ஏ பெண்ணே, அழுகையை நிறுத்த பெண்ணே, ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? கிருஷ்ணா வந்துட்டியா கிருஷ்ணா? உன்னை நான் எப்படி கூப்பிட? கிருஷ்ணான்னு கூப்பிடவா கண்ணான்னு கூப்பிடவா? பரவாயில்ல, கண்ணானே கூப்பிடுறேன். பரவாயில்ல, நீயாவது நான் கூப்பிட்ட பேச்சுக்கு கேட்டு ஓடி வந்தியே, என்ன பிரச்சனைன்னு கேட்குறியே? ஒன்றும் இல்லை கிருஷ்ணா, எப்போ பாரு கோழி கூப்பிடுறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா என்னை தண்ணியை ஊற்றி எழுப்பி விட்டுருது. எவன் தான் இந்த புத்தகத்தை கண்டுபிடிச்சானோ, பாடத்தை கண்டுபிடிச்சானோ, படிக்கணும்னு சொன்னானோ கோழி கூவும் போதே நான் முழிக்கணுமா? கொட கொடமா தண்ணி எடுத்து மேல ஊத்தி குளிக்கணுமா? அவசர அவசரமா யூனிஃபார்ம் மாட்டணுமா? வெந்ததை எடுத்து வயிற்றுல போட்டுட்டு வேக வேகமா வேன் ஏறி போகணுமா? அதோட முடிஞ்சிச்சா கிருஷ்ணா? அங்க போனா அந்த வாத்தி வாடா இன்னைக்கு வாய்ப்பாடு எடுடா, எழுதி படிச்சு சொல்லுடா அப்படிங்கிறாரு. பாத்தியா எனக்கு எவ்வளவு கஷ்டம்னு பாத்தியா கிருஷ்ணா? இதுதான் உன் பிரச்சனையா சிறுமி? உன் ஆசான் பள்ளியில் உனக்கு என்னென்ன பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்? எங்கே எனக்கு கூறு பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லை கிருஷ்ணா, அதான் தான் கூட்டணுமா, கழிக்கணுமா, பெருக்கணுமா, வகுக்கணுமா, அப்புறம் ஒன்னை கூட்டி ஒன்னோட கழிக்கணுமா, ஒன்னை பெருக்கி ஒன்னோட வகுக்கணுமா, எனக்கு ஒண்ணுமே புரியல கண்ணா. எம்புட்டு பெரிய புத்தகம், அதுல எம்புட்டு பெரிய கணக்கு, எனக்கு எந்த கணக்குமே வர மாட்டேங்குது கண்ணா. அதுதான் கொஞ்சமாவது நீ எப்படி வாழ்றன்னு நான் போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறேன். நீ எப்ப பாரு விளையாண்டுட்டே இருக்கியே, நீ எங்க இருப்ப, எப்படி விளையாடுவ? நான் மேலுலகத்தில் உள்ள என் நந்தவனத்தில் தான் என் தோழிகளுடனும் தோழர்களுடனும் விளையாண்டு கொண்டிருப்பேன். வா போய் பார்க்கலாம். ம், வா பெண்ணே வா, அழ வேண்டாம். இன்று முழுவதும் நீ என்னுடனே விளையாடலாம். வா, உன்னை என்னுடன் அழைத்துச் செல்கிறேன். கிருஷ்ணா, இப்ப நம்ம எதுல போக போறோம்? நந்தவனத்துக்கு எனக்கு கொஞ்சம் காமி. இதோ இந்த குதிரையில் தான் நாம் ஏறி செல்ல போகிறோம். இதை நாம் ரதம் என்று கூறுவோம். இந்த ரதத்தில் சென்றுதான் நாம் விளையாடப் போகிறோம். என்ன கிருஷ்ணா சொல்ற? ரெண்டு குதிரையை கட்டி அத ரதம்ங்கிற. அவன் அவன் சேட்டலைட் விட்டேன்னு வந்துட்டு ஒன்பது மாசமா தங்கி இருந்த சுனிதா வில்லியம்ஸவே கீழே கொண்டு வர முடியாம தவு. நீ இன்னைக்கு பூரா உன் கூட விளையாடலான்னு சொன்ன, ஆனா இந்த குதிரை வண்டியில போய் நம்ம என்னைக்கு மேல சேர்ந்து என்னைக்கு விளையாண்டு நான் கீழே வந்து சேர்றது? ராக்கெட் உள்ளையா? நீ ராக்கெட்ல வரலையா? குதிரையில வந்த? பார்த்தாயா இந்த சிறுமியின் வாய் துடுக்கை? இவள் பாவம் என்று அழைத்து செல்லலாம் என்று வந்தால் இவளுக்கு வாய் துடுக்கு அதிகம். இவள் தாயிடமிருந்தே சிரமப்படட்டும். நாம் இங்கிருந்து செல்வதுதான் நமக்கு நல்லது. இல்லை என்றால் இன்னும் என்னென்ன கேலி நம்மளையும் செய்வாளோ. ஆ, இந்த மானுட உலகமே இப்படித்தான் போலும். என்னமே எம்பட்டு நேரமா நான் கத்திட்டு இருக்கிற, தொண்டை தண்ணி போற, இன்னமுமா உறங்கிட்டு இருக்கிற? ஆ, இப்ப எந்திரிக்க போறியா இல்ல தண்ணியை கொண்டு வந்து மேல ஊத்தவா? எந்திரி புள்ள, எந்திரிச்சு பல்ல துலக்கிட்டு ப- துணியை மாத்திட்டு பள்ளியோடத்துக்கு கிளம்பு. ஆ, நான் கண்ணனை கூட எல்லாம் இன்ன வரைக்கும் பேசிட்டு இருந்தேன். அப்ப இத்தனை நான் கண்டது சொப்பனமா? ஐயோ, இன்னைக்கோ மேக்ஸ் மிஸ் கிட்ட மாட்டி முழிக்கணுமா? கூட்டணுமா, பெருக்கணுமா, கழிக்கணுமா, வகுக்கணுமா? வீட்டுக்கு வந்தா இந்த அம்மா எனக்கு குத்து குத்துன்னு குத்துது, திட்டு திட்டுன்னு திட்டுது. அச்சச்சோ, இது மாதிரி நீங்களும் சிரமப்பட்டுட்டு இருந்தா குட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர்.